ஹாய் ஹாய் ஜெய், வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹலோ, லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே லைவ்க்குள்ளே வந்ததுக்கு ரொம்பவே thank you. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸோ லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி நான் அமைதியாக இந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டு, ஏன்னா வந்து எப்போவுமே வந்து ஸ்டார்டிங் வரவும் மாட்டாங்களா, சரி கொஞ்ச நேரம் போகட்டும் பொறுமையாக ஒரு ஹாய் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி உள்ளே வந்தோடனே எனக்கு நீங்கள் ஒரு ஆறுதலாக வந்துட்டீங்க. ஓகே, இப்போ என்ன அங்கே பகலா நைட்டா? குட். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அங்கே இப்போ மார்னிங்கா? ஹாய், லைவ் பார்த்துட்ருக்கோங்க, லைவுக்கு லைக் பண்ணிட்டு உள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா எல்லாருமே? சிரிக்கிறீங்களா? ஏன்னா மதியம் வந்து லைவ் போட்டப்போ யாருமே வரலங்க. நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் பேசிட்டு பேசிட்டு அப்புறம் போயிட்டோம் ஒரு வழியாக. ஓ, ஆஃப்டர்நூனா? Okay okay. சாப்பிட்டீங்களா? லன்ச்லாம் முடிஞ்சிச்சா? ஸோ லைவ் பார்த்துட்ருக்க மற்ற யாராக இருந்தாலுமே லைவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நான் வந்து இன்றைக்கி என்னோடய சேனலில் வந்து ஒரு கிறிஸ்பியான ரவா வடை அப் செஞ்சு போட்டிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் வீட்டில் சொல்லி நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இன்னும் சாப்பிடல, இனிமே தான். Okay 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 okay. So யாருங்க அது இன்னும் ஒருத்தர் லைவ்ல இருக்கிறது? இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க உள்ள. ஆக்சுவலி என்னோட சன்னும் என் ஹஸ்பண்டும் வாக்கிங்.
ஹாய் ஹாய் புருஷோத்தமன், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஸோ லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எம் ஒன் ஹாக்காய், hi hi. First time live போகிறீங்களா M one? So channel subscribe பண்ணிக்கோங்க அண்ட் லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் தமிழ் தெரியுமா? ஹாய், லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாமே லைவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சேனல் subscribe பண்ணிக்கோங்க. ஓ, நான் தான் ஸ்ரீ. ஓ ஆமாம்ல, ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே போயிட்டீங்க? ஆளை காணோம். ஹாய் சூர்யா, வா தம்பி வா தம்பி. நானே நினச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நாள் ஆச்சு பேசவே இல்லை. அன்னைக்கு கூட கமெண்ட் போட்டிருந்தேன், அகைன் கூட பேசவே முடியல, எனக்கு டைமே இல்லைடா, சாரி. லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க எல்லாருமே. சாப்பிட்டேன், thank you thank you. சாப்பிட்டீங்களா சூர்யா? நீ சாப்பிட்டாச்சா? ஸ்ரீ சாப்பிட்டாச்சா? ரொம்ப நாளாச்சு ஸ்ரீ வந்து. பேரை பேரை மாத்திட்டே இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? குனிஞ்சு பாருங்க, உங்க ஹார்ட்ல இருக்கேனா? இருப்பேன் ஹார்ட்ல. ஹாய் ஃபாத்திமா, சலாம் அலைக்கும். லைக் ஃபோர். பாசமே இல்லை தம்பி மேல. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஒர்க்கு வீட்டில், அதெல்லாம் இல்லை. சாப்பிட்டீங்களா சூர்யா? சாப்பிட்டாச்சா Fathima? Thank you thank you like பண்ணதுக்கு. ஸோ ஃபாத்திமா வந்து அப்படியே subscribe பண்ணிக்கோங்க. ஹாய் சுகன், ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க சுகன்? ஸ்ரீ பாண்டிச்சேரி அடிக்கடி போவீங்களே ட்ரிப்புக்கு, அந்த ஸ்ரீ தானே? சாப்பிட்டேங்க்கா, நீங்கள் சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, இனிமே தான். ஆக்சுவலி ஒரு சாயந்தரம் ஒரு ரெசிபி போட்டேன்னா அந்த ரவா வடை, அதை சாப்பிட்டு ஒரே மிதக்கமாக இருக்குது. அதனால் வந்து இவ்வளோ நேரம் சாப்பிடாமையே இருந்தேன். நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன் சுகன். ஸோ ஒரே மிதக்கமாக இருந்துச்சா அந்த வடை சாப்பிட்டுட்டு, அதனால் நைட் டின்னரே வேணாம்னு சொல்லிட்டேன். ஆனால் வந்து இப்போ அகைன் லைட்டாக பசிக்குது. அதனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வந்து டின்னர் வாங்கிக்கலாம் சொன்னார். சரி அப்படியே வாங்கி சாப்பிட்டு, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் வந்து அவளை அனுப்பணும் வாங்குறதுக்கு. அப்படியே நாளன்னைக்கு வந்து வரலட்சுமி நோம்பா. ஸோ நாங்கள் வந்து எப்பவுமே வந்து வரலட்சுமி நோம்பு கும்பிடுவேன் வருஷம் வருஷம். ஸோ அதுக்காக இப்போ தான் போய் பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். அப்படியே நிறைய பொருளை விட்டுட்டேன். ஸோ நாளைக்கு போய் மறுபடியும் வாங்கணும். ஓகே, இருங்க வரேன். கொடுப்போம். எப்படி போகுது ஒர்க்லாம் சூர்யாக்கு? நைட் ஏன் லைவ் மாமா திட்டியாக்கா? இப்பயா? இப்போ நான் வந்து ரொம்ப நேரம்லாம் போட போகிறதில்ல, கொஞ்ச நேரம் தான்.
இப்போ ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போனாங்க வெளியில். சரி அப்படியே கொஞ்ச நேரம் பொறுத்து தான் வருவாங்கன்னு நினச்சி லைவை ஸ்டார்ட் பண்ணேன். போன பத்தாவது நிமிஷமே வந்து கதவை தட்டி உள்ளே வராங்க ரெண்டு பேருமே. சரி வந்துட்டாங்களே கட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி இப்போ தானே போட்டோம், அப்படியே கொஞ்ச நேரம் போட்டோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். திட்டலாம் மாட்டார். நைட் ரொம்ப லேட் நைட் போட்டு தான் திட்டுவார். இப்போ என்ன பத்து தானே ஆகுது. ஸோ என்ன ஒன்று வேணுன்னே வந்து டிவி சவுண்ட்லாம் அதிகமாக வைப்பார். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, டிவி சவுண்டு பாட்டெலாம் வந்து கேட்டுச்சுன்னா காப்பிரைட்ஸ் வந்துடும், டிவி சவுண்ட்லாம் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் கூட வேணும்னே வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது, வேணா உன் லைவ் ஆஃப் பண்ணிட்டு போ அப்படின்னுவாரு. இப்போ கூட வேணும்னே வந்து அங்கே சவுண்ட் வச்சுருக்காங்க. ஒரே நிமிஷம் நான் வந்து அங்கே போகிறேன். டைம் ஆச்சுல்ல, சாப்பிட்டு தூங்குக்கா, மார்னிங் லைவ் போடுங்க. போடணும் போடணும், இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு அப்புறமா.
டைம் ஆச்சுல, சாப்பிட்டு தூங்குக்கா, மார்னிங் லைவ் போடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடுவேன், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவேன். குட்டி பையன் சாப்பிட்டானா? குட்டி பையன் சாப்பிட்டான். அவரை தான் தூங்க வைக்க போராடிட்டுருக்கோம். ஸோ அவர் வந்து என்கிட்ட வரமாட்டார். ஹஸ்பண்ட் நைட் ஆனால் வந்து ஹஸ்பண்ட் டியூட்டி தான். ஸோ அவர்கிட்ட மட்டும்தான் இருப்பான். அதனால இப்போ அவர் பின்னாடி திரிஞ்சிட்ருக்கான். ஆக்சுவலி வெளில போய் டின்னர் வாங்க போகலான்னு எஸ்கேப் ஆக பார்க்குறாரு, விட மாட்றான். இடுப்பில் ஏறி உட்காந்துட்டு அவர்கிட்டே தான் இருக்கான். ஸோ அதனால தான் நடுவில் நடுவில் மியூட் போட்டுட்ருக்கேன். ஸோ எப்படியாவது நைஸ் பண்ணி நான் வாங்கிட்டு அவர் கிளம்பிடுவார் வெளியில். ஆனால் வந்து விட மாட்றான். ஓகே, லைவ்ல யாருமே இல்லைங்களா? எங்கே போயிட்டீங்க? எல்லாருமே போயிட்டீங்களா? ஒன் டென் தானே ஆகுது டைம்.
கை வைக்காத, கை மாட்டிக்கும் அதெல்லாம்.
ஹாய் ஹாய், வாங்க தேன்மொழி மேடம். ஹாய் சுகுமா, வாங்க மாயா வாங்க. J, did anyone complain about your voice breaking or is just me? ஆமாங்க ஆமாங்க, நான் வந்து கிச்சனுக்குள்ளே போனதுனால என்னோட நெட் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ அதனால என் வாய்ஸ் வந்து பிரேக் ஆயிருக்கும். வேற ஒன்றும் இல்லை ஜே. ஹாய் ஸ்ரீ, மாயாவை வந்து subscribe பண்ணிக்கோங்க, நம்ம ஃப்ரெண்டு தான். அண்டு ஜே, உங்களுக்கும் நான் ப்ளூ கொடுக்குறேன். ஸோ நீங்களும் வந்து மாயா மின்ட்டு விலாக்ஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ அவங்களுக்கு ஒரு subscribe பண்ணிவிடுங்க. ஹாய் சொல்லு மாயா.
ஓகே, ஓ ஓகே ஓகே சொல்லிட்டாரு. சரி, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன அது சொல்லுங்கள். நானும் ஜே ஜே கூப்பிட்டுருக்கேன். லைக் பண்ணிக்கோ ராஜி. ஸோ லைவ்ல யாரெல்லாம் இருக்கீங்க, லைவ் லைக் பண்ணிட்டு கமெண்ட் போடுங்க. அண்டு ஸ்ரீ இருக்கீங்களா? ஸ்ரீ எஸ்கேப்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியாடி அப்படின்னு தேன்மொழி கேட்குறாங்க. இன்னும் சாப்பிடலடி, இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ இப்போ தான் வாங்க போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. பையன் வந்து விட மாட்றான் அவரை. ஸோ அதனால் வந்து உட்காந்துட்ருக்காரு போகாமல். அவர் அவர் வந்து போகக்கூடாதுன்னு பிடிச்சி வச்சிட்ருக்கான். I am honoured, thanks. எதுக்குங்க? யார் அது தேன்மொழி நீதான் போட்டிருக்காங்க. ஸ்ரீன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட்லாம் லைவ்ல வருவாங்க பார், துபாகூர் பாய்ஸு, அப்போ வருவாங்க பார். சூர்யா குட் நைட் அக்கா, நான் போகிறேன். ஓகே சூர்யா, ஓகே ஓகே, அப்புறம் பேசுவோம் சரியா? மாட்ரேட்டருக்கா? ஓகே ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. அப்படியே என் ஃப்ரெண்டு மாயா மின்ட்டு விலாக்ஸ் வந்து subscribe பண்ணிடுங்க. தேன்மொழி ஓகே, நீ சாப்பிட்டியா தேன்மொழி? நான் ஒரு ஒரு லைன் பாடினேன் தெரியுமா? நல்ல வேளை அப்போ யாருமே இல்லை. என்ன டின்னர் டுடே நைட்? ஒரு டின்னரும் இல்லடி. சாயந்தரம் ஒரு ரவா வடை பண்ணலை, அதை சாப்பிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஆயிலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் எதுவுமே விட் எதுவுமே சாப்பிடாம ரசம் மட்டும் குடிச்சிட்டு படுத்துடலான்னு பார்த்தோம். J I did last time, நீங்கள் சொன்ன உடனே பண்ணிட்டேன். ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, சாப்பிட்டேன்டி. ஆ அதான் ரசத்தோடு முடிச்சிடலான்னு பார்த்தேன்னா, ஆனால் இப்போ லைட்டாக பசிக்குது. ஸோ அதனால் வந்து ஃப்ரைட் ரைஸும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வாங்கிட்டு வர சொன்னாரா. சரி எதுக்கு விடணும், நாளையிலேருந்து நான்வெஜ் கிடையாது வீட்டில் ஒரு ஃபோர் டேஸ்க்கு. சரி அதனால் இன்றைக்கி நைட்டே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு. ஓகே, நான் கொஞ்ச நேரம் அப்படியே வெளியில் போயிட்டு மியூட் போடுறேன். இப்போது வீடியோ போடுறதுக்கு கண்டதும் செஞ்சு சாப்பிட்ருக்கா அடி பாவி. இல்லடி இல்லடி, நல்லா இருந்துச்சுடி, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ரெசிபி வந்து என் ஹஸ்பண்ட் என்னை பண்ண சொன்னார், என் பையனுக்கு பண்ணி தர சொன்னார். சரி அதனால் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஏ ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒன்று, நான் எண்ணெயை வந்து ரொம்ப அப்படியே எண்ணெயை வந்து எப்படி சொல்கிறது, எண்ணெய் குடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல ரவை. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு எடுத்துருக்கணும். நான் வந்து அப்படியே எடுத்துட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. Fried rice and sixty five sixty ஃபைவ்லேயே இல்லையான்னு கேட்குறீங்களா? இல்லை இல்லை, எக் மாற்றி சொல்லிட்டேன். எக் ரைஸும் சிக்ஸ்டி ஃபைவும் தனித்தனியாக வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
ஏன்னா வந்து ஃப்ரைட் ரைஸ்க்குள்ள இருக்க சிக்கன் வந்து சாப்பிட்டா அந்த சாப்பிட்ற ஃபீல் வராது. ஸோ அதனால் தனியாக எக் ரைஸும் சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதனால் ஏய் வீடியோ போடுறதுக்காகலாம் செய்யலடி, இப்படிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாது. நான் வந்து சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சேன். சரி அப்படியே இன்றைக்கி எந்த கண்டென்ட்டும் போடலையேன்னு வீடியோவும் போட்டாச்சு. அதுதானே நம்ம ஒர்க்கே. ஸோ அதையும் தானே பார்க்கணும். என் ஹஸ்பண்ட் சொல்கிற மாதிரி நீ ஏன் சொல்கிற? என் ஹஸ்பண்டும் இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாரு, நான் உன்னை வந்து சாப்பிட்றது செய்ய சொன்னேன், வீடியோ எடுக்கிறது செய்ய சொல்ல அப்படின்னுவாரு. நல்ல வேளை நீ பாடும்போது நான் இல்லை. ஆமாம், யாருமே இல்லை. ஒரு லைன் தாண்டி பாடினேன், என்னோட சுச்சுவேஷனை பாடினேன். யாருமே இல்லை, தனியாகவே பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன் யோசிச்சு பாரு. ஒரு நாள் ஞாபகம் இருக்கா, நான் பாடிட்டே இருக்கேன், நீ ரெண்டு பேர் மட்டுமே இருந்தனே ஒரு நாள் அந்த லைஃப் ஃபுல்லாகவே பாடிட்டே இருந்தோம். ஸோ அந்த லைஃப் பார்த்தா நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. அப்புறமா பப்ளிக்கில் போட்டோம், அது நல்லாவும் இருந்துச்சு. ஒன் டே அகெயின் நான் வந்து நிறைய பாட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். ஸோ நம்ம இன்னொரு நாள் லைவ் போடும்போது வந்து அன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்கிங் மட்டும் தான், சரியா? ஸோ நீ பாட்டு சொல்ல சொல்ல நான் பாட போகிறேன், ஓகேவா? அதை பார்த்துட்டு எத் சாரி அதை கேட்டுட்டு எத்தனை பேர் ஓட போகிறாங்கன்னு தெரில அன்றைக்கி. அட்லீஸ்ட் அப்படியாவது லைவுக்குள்ளே வராங்களான்னு பார்ப்போம். சரி, நான் இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் மியூட் போட்டு ஹஸ்பண்டை வந்து வாங்கிட்டு வரதுக்கு வெளில அனுப்பிடுவோம். இல்லைன்னா என் பையன் விட மாட்றான் அவ. என்ன பாட்டு, என்ன விதி, என்ன வீடியோ, என்ன பாட்டா? தனி தன்னந்தனி நான் காத்து காத்து கிடந்தேன், அந்த பாட்டு தான் பாடினேன். ஸோ அந்த டைமில் யாருமே இல்லை, அதனால அந்த பாட்டு தான் பாடணும்னு தோணுச்சு. சரி ஓகே, நான் இப்போ மியூட் போட்டுட்டு போயிட்டு அவன் பாப்பாவை சமாளிக்க போகிறேன்.
என் பக்கத்தில் இருக்க குழந்த ஒன்று ஓடிச்சு ஓடிச்சிடுச்சுடி. நீ பாட நீ பாடுற பாட போகிறேன்னு சொன்னதுக்கேவா? சூப்பரு. என்ன என்ன சூர்யா அனுப்பியிருக்கீங்க? வே வேகமாக லைவை முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்குக்கா. நான் தூங்க டுவெல் ஆகிடும் சூர்யா. ஸோ இன்னும் என் பையனே தூங்கலை, அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தூங்குறதுக்கு டுவெல் ஆகிடும். ஃபாத்திமா, ஸோ சூர்யா அப்படியே கீழே ஃபாத்திமா இருக்காங்களே, அவங்கள வந்து subscribe பண்ணிக்கோங்க. லைவ்ல யாரும் இல்லை, தனியாக பேசிட்டு இருக்கக்கா நீ. இருக்காங்க இருக்காங்க, தேன்மொழி இருக்கா. அட சூர்யா, எல்லா லைவ்லேயும் தனியாக மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கேன் நான். இன்றைக்கி மதியம் ஒருத்தர் வந்தாரா, நல்லா வெறுப்பேத்திட்டு போயிட்டார் என்ன. அவங்களுக்கு எப்போவுமே நைட் ஷிஃப்ட் தூக்கமே கிடையாது. ஆமாம், என் குழந்தை என்னைக்கு பிறந்தானோ அன்னையிலேருந்து நைட்டு தூக்கமே போச்சு. இப்போ டுவெல் ஆகிடும். இப்போ ஆல்மோஸ்ட் டென் டென் ஆயிடுச்சு. இன்னும் தூக்கமே வரல போல் என் குட்டி பையனுக்கு. ஸோ அவனை தூங்க வைக்கிறதுக்கு ஒரு ten forty. I mean I mean குழந்தைய பார்க்குற வேலை. ஆ தெரியும் தெரியும்டி தெரியும்டி. ஸோ லைவ்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ லைவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உள்ள கமெண்ட்டை போடுங்க. நான் போடுற லைவும் உன் அக்கா பொண்ணுங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கியா? அறிவு இன்னும் தூங்கலையா அந்த பசங்க? ஃபாத்திமா ஃபாத்திமா சாப்பிட்டீங்களா ஃபாத்திமா? அனுப்பலடி, பக்கத்துல தாண்டி இருக்காங்க. ஓகே ஓகே, ஆரம்பிச்சிட்டான் பாரு. இப்போ தான் ஒரு கிளம்புனாரு வெளியில், உடனே ஆரம்பிச்சிட்டான். உங்கள் நேட்டிவ் கோவை பக்கமா? இல்லை இல்லை, சென்னை தான் என்னோடய நேட்டிவ். சென்னையில் தான் பிறந்தேன். ஏங்க ஏதாவது வாய்ஸ் அப்படி தெரியுதா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஃபேஸை பார்த்தா தெலுங்குவான்னு கேட்பாங்க. ஆமாம், நான் பேசுகிறது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னுவாங்க. ஸோ எனக்கே டவுட்டாக இருக்கும், நம்ம சென்னையில் தானே பிறந்தேன், என்ன ஆளாளுக்கு ஒன்று கேட்குறாங்க நம்மளை பார்த்துன்னு. நான் சென்னை தான், சென்னையில் தான் பிறந்தேன். என் பையன் ஒரு ஹலோ.